நீ என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை யார் சொல்றது? இயேசு கிறிஸ்துவா, பரிசுத்த ஆவியானவரா, பிதாவாகிய தேவனா, இல்ல தேவ தூதர்களா, இல்ல மனிதரா? இந்த வார்த்தை யார் சொன்னது? பிதாவாகிய தேவன். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் அப்படின்னு சொல்லப்படும். நம்ம அப்போஸ்தலர் புஸ்தகத்தை படிக்கும் போது 3ஆம் அதிகாரத்துல ஸ்தேவான் 4ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். ஸ்தேவான் வானத்தை அவன் சாகிற தருவாயில் இருக்கும் போது அவன் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறான், பரிசுத்த ஆவிக்குள்ளே நிறைந்து. அப்போ பிதாவும், அதாவது பிதாவுடைய மகிமையும், அந்த மகிமை, அந்த பிதாவுடைய மகிமையின் வலது பாரிசத்துல இயேசு கிறிஸ்து நிக்கிறதை அவன் சாட்சியாக பார்க்கிறான். ஹல்லேலூயா. இதோ பிதாவின் மகிமைக்கு ஒப்பாகவும் வலது பாரிசத்தில் மனுஷகுமாரன் அமர்ந்து கொண்டிருக்கிறது, இல்லை நின்று கொண்டிருக்கிறதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நாம் திரித்துவ தேவனை என்ன பண்றோம்? ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். பிதாவாகிய தேவனை இதுவரைக்கும் ஒருத்தரும் ஒரு காலம் பார்த்தது கிடையாது. மனிதர் முதல் கொண்டு தேவ தூதர்கள் முதல் கொண்டு அவரை பார்த்தது இல்லை. ஹல்லேலூயா. மோசே இது ரொம்ப வாஞ்சையாக அவன் வேதம் சொல்கிறது, தேவனை முகமுகமாய் பார்த்தான் என்று சொல்லி. அதாவது தேவனுடைய சாயலும் ரூபத்தை பார்த்தான். அவருடைய முகத்தை என்ன பண்ணலனாக்கா பார்க்க முடியல. அப்படி கேட்டான், அந்த வாஞ்சை தாங்க முடியாம, அந்த ஆர்வத்தை தாங்க முடியாம, எப்படியாவது தேவனை நாம் உருவத்தை பார்த்துட்டோம், அந்த சாயலை பார்த்தோம், அவருடைய முகம் எப்படி என்று இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி கேட்டான். ஆண்டவர் அதுக்கு அனுமதி கொடுத்தார். ஆனா ஒரு கண்டிஷன் போட்டார், என் முகத்தை இதுவரைக்கும் யாரும் பார்த்தது இல்லை, பார்த்தும் உயிரோடு இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. தேவ தூதர்கள், வானத்தில் இருக்க தேவ தூதர்கள், அதாவது ரகரகமான தேவ தூதர்கள் இருக்கார்கள். கேருபீன்கள், சேராபீன்கள், கேருபோ, எத்தனையோ விதமான தேவ தூதர்கள், ஜீவன்கள் இருக்கு. அவர்களும் அந்த முகத்தை பார்த்தது கிடையாது. ஹல்லேலூயா. அந்த முகம் இப்படிதான் இருக்கு என்று சொல்லி யாருக்கும் தெரியாது. பார்த்தவர் ஒருவர் மட்டும்தான், அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் மட்டும் தவிர வேற யாரும் அந்த முகத்தை பார்க்க முடியாது. ஆனா ஒரு சில தரிசனங்களை கர்த்தர் என்ன பண்ணார்? எசேக்கியேல் கொடுத்தார், தானியேலுக்கு கொடுத்தார், அப்போஸ்தலனாகிய யோவான் கொடுத்திருக்கார். இவர்களாம் அதை பார்த்து சில காரியங்களை வச்சு என்ன பண்ணாங்கன்னாக்கா வர்ணிச்சிருக்காங்க. இப்ப யோவான், அப்போஸ்தலனான யோவான் தேவனுடைய அந்த ரூபத்தை பார்க்கும்போது மரகதம் போல, வஞ்சரக்கல்லை போல அவருடைய சாயல் திறந்தது, தெரிஞ்சது என்று சொல்லி சொல்லிருக்காங்க. ஹல்லேலூயா. அந்த தேவன் தான் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும். ஏன் இந்த வார்த்தை பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துக்கு சொன்னார்? ஏன் அவருடைய வலது பாரிசத்துல போய் உட்காரணும்? எல்லாருக்கும் கல்யாணம் ஆச்சு இல்லையா? எல்லாரும் அரேஞ்ச் மேரேஜ் தானே பண்ணிருக்கீங்க. என்ன பாருங்க, ஓடி போய் யாராவது போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்களா இல்ல அரேஞ்ச் மேரேஜ் பண்ணீங்களா? கரங்களை உயர்த்துங்க. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுங்க. எவ்வளவு பேர்? கை தூக்குங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. நீ சரி, மேரேஜ் பண்ணும்போது அந்த ஆண் வந்து கல்யாணம் பண்றாரு இல்லையா? பெண் வந்து மணப்பெண் வலது பக்கத்துல இருக்கணுமா இடது பக்கத்துல இருக்கணுமா? சொல்லுங்க.
லெஃப்ட்.
லெஃப்ட். யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க?
நான் லெஃப்ட்.
லெஃப்ட்லயா?
லெஃப்ட். லெஃப்ட்.
லெஃப்ட். யார் சொன்னது? யார் உங்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்தது? ஒரு மணப்பெண் வந்து ஒரு கணவனுடைய, அதாவது கணவனாக போற அந்த மணவானுடைய இடது பக்கம் உக்காரணும்னு யார் அப்படி சொல்லி கொடுத்தது? ஒருபோதும் அப்படி நடக்கூடாது. ஹல்லேலூயா. உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா தெரியல. ஆனா வலது பக்கம் தான் என்ன பண்ணணும்? ஒரு மணப்பெண் உக்காரணும். தாலி கட்டுறது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா எல்லா இதுலயும் நான் பார்க்கும்போது மணப்பெண் எங்க உக்காரணும்னா ஒரு ஆணுடைய வலது பாரிசத்துல இருக்கணும். இதுதான் முறை. ஹல்லேலூயா. இதுதான் தத்துவம். ஏன்னாக்கா சொல்லுவாங்க, சில பேர் சொல்லியிருப்பாங்க, நல்லா ஒரு பிசினஸ்ல இருக்கும்போது அவன் என்னுடைய ரைட் ஹேண்ட், என்ன சொல்லுவாங்க, என்னுடைய வலது கரம் என்னை விட்டு போயிடுச்சு, என் கரமே என்னை விட்டு போன மாதிரி இருக்கு. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? தேவன் கூட சொல்றார், தம்முடைய வலது கரத்தினால் வானத்தை என்ன பண்ணார்? அவர் விவரித்தார். ஹல்லேலூயா. என் வலது கரத்தினால் உன்னை பாதுகாப்பேன். வலது கரம். ஒரு கணவனுக்கு யார் வலது கரமா இருக்குமா என்றால் அவருடைய மனைவி. ஹல்லேலூயா. இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது லெஃப்ட் லெஃப்ட் தான். இது வேற எதுக்கு யூஸ் ஆகும்? எல்லாமே இதுதான் யூஸ் ஆகும். அதே போல ஒரு மனைவி என்று கல்யாணம் நடக்கும் போது வலது பக்கம் தான் ஒரு பெண்ணை, மணப்பெண்ணை உட்கார வைப்பாங்க, நிக்க வைப்பாங்க, உட்கார வைப்பாங்க. மோதிரம் மாத்தும் போதும் சரி, முடிஞ்ச பிறகு வலது பக்கம் தான் நிக்க வைப்பாங்க. ஏனென்றால் அவங்களுக்கு, அந்த ஆணுக்கு, அந்த கணவனுக்கு, அந்த குடும்பத்துக்கு அந்த மணப்பெண், அந்த மனைவி என்றவள் எப்படியா இருப்பாள் என்றால் வலது. ஹல்லேலூயா. என்ன இருப்பாள்? வலது. என்னுடைய ரைட் ஹேண்ட். இந்த ரைட் ஹேண்ட்ல தான் பல காரியங்களை சாதிக்க முடியும். அதனால தான் இந்த வலது கரம். அதனால தான் ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்று ஹalleluya, ஹalleluya. இந்த வார்த்தை எப்படி எப்ப சொல்லப்பட்டிருந்தால் முதலாவது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்த பிறகு இந்த வார்த்தை சொல்லப்பட்டது. பரலோகத்தில் இயேசு கிறிஸ்து இருக்கும் போது இந்த வார்த்தை சொல்லப்படுது, சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவர் பூமிக்கு வந்து மனிதனாக மாறி மனிதனாக அவர் என்ன பண்ணார்னா பரலோகத்துக்கு கடந்து போனார். ஹalleluya. பரலோகத்துக்கு கடந்து போனோம். எந்த தேவ தூதர்களும் எந்த ஜீவராசிகளும் ஜீவனங்களும் நமக்கு தெரிஞ்சும் தெரியாததும் அவர் வலது பாரிசத்துல போய் யாரும் உட்கார முடியாது. ஹalleluya. ஃபேமிலி போட்டோல கணவனுடைய வலது பாரிசத்துல யாரு நிற்பாங்க? தங்கச்சா, அக்காவா, மனைவி தான் நிக்க முடியும். ஹalleluya. எந்த ஒரு விதத்துல நீங்க எடுத்துக்கொண்டானாக்கா அந்த ஸ்தானம் யாருக்குன்னா அவங்க தான். ஏன் அந்த ஸ்தானம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுலதான் தேவ ரகசியம் அடங்கி இருக்கு. ஏன் மனைவி வலது பாரிசத்துல இருக்கா அப்படின்றால், மனைவி குடும்பத்துல ஒரு பரிந்து பேசுகிறவளா இருக்கிறார். எப்படி இருக்கா? பரிந்து பேசுகிறா. ஹalleluya. அதாவது ஆலோசனை கொடுக்கிறவளாக, தன் கணவனுக்கு ஏதோ ஒரு காரியத்துல கைக்கூடி பண்றதுனால ஏதோ ஒன்று சாதிக்கிறதுலயும் அவனுடைய கரம் அவன் மனைவியா இருக்கா. ஹalleluya. தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு ரட்சகரா அனுப்பி அவர் எல்லா காரியங்களும் முடித்த பின்பு செஞ்சு பிடிச்ச பின்பு அவர் பரலோகத்துக்கு போகும்போது பிதாவுடைய வலது பாரிசத்துல உட்கார்ந்தார். ஹalleluya. ஏன் உட்கார்ந்தால் வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராக. எதுக்காக? நமக்காக பரிந்து பேசுகிறவராக அவர் உட்கார்ந்தார். ஏன் பரிந்து பேசுகிறவராக உட்கார்ந்தார்? பிதாவுடைய காரியத்தை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா வேதம் சொல்கிறது எபிரேயர்ல, நீங்க எபிரேயர்ல யாத்திராகமம் 20 அதிகாரத்துல நீங்க படிச்சீங்கன்னாக்கா அந்த 10 கட்டளை கொடுக்கும்போது அவர் சொல்றார், கடைசி கட்டளை, நான் எரிச்சல் உள்ள தேவன். ஹalleluya. நான் யாரு? எரிச்சல் உள்ள தேவன், நான் பொறுக்க மாட்டேன். எரிச்சல் என்ன தெரியுங்களா? எரிச்சல் வந்தா பத்தும் என்ன பதறிப்படும். கணவனுக்கு சரி, மனைவிக்கு சரி, யாருக்கும் ஒருத்தர் எரிச்சல் எப்படி வரும் அதுவும் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் ஏதோ ஒன்று காரியத்தை குடும்பத்துலதான் எரிச்சல் அதிகமா வரும், வேற எதுலயுமே வராது. இல்ல வேலை ஸ்தலத்துல வரும். வேலையில ஒருவன் நம்ம சொன்ன வேலை செய்யலனாக்கா, இல்ல மாறா எதுக்கு மாறா செஞ்சுட்டானாக்கா பயங்கரமான எரிச்சல் வரும். அவனை பிச்சு பீறினும் வரும். ஹalleluya. வருமா இல்லையா? அதே போல அம்மா சொல்லும் போது அந்த பிள்ளை ஏடகுடமா ஒண்ணு பண்ணிடுச்சுன்னு நினைச்சுக்கோ, ஹோம்ஒர்க் பண்ணல, ஏதோ ஒண்ணு அந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நடந்துருச்சுனாக்கா, அசம்பாவிதம் நடந்துச்சுனாக்கா எரிச்சல் எப்படி பயங்கரமா வரும், தாங்க முடியாத வரும். அப்பதான் அந்த அடியை அந்த பிள்ளை அப்பதான் பார்க்கும். ஹalleluya சொல்லுங்க, ஹalleluya.
அப்போ சரி, வீட்டுல என்ன ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த எரிச்சல் தாங்க முடியாம பயங்கரமான நாஸ்தி, அந்த வீடு என்ன ஆயிடும், குட்டிச்சோராவில நரகமா மாறிடும். இதுதான் எரிச்சல். அதான் தேவன் சொல்கிறார், நான் எரிச்சல் உள்ள தேவன், நான் பொறுக்க மாட்டேன். ஹல்லேலூயா. இந்த எரிச்சல் எப்படி பண்ணுவாங்கன்னா, யாராவது ஒருத்தர் என்ன பண்ணணும், சாந்தம் பண்ணணும். நல்ல ஆலோசனைக்காரரா சொல்றதா புரியுதா? குடும்பத்துல யாரு வந்து இப்போ ஒரு கணவன் ஒரு அப்பா வந்து பயங்கரமா எரிச்சல் அடிக்கும் போது யார் சாந்தம் பண்ண முடியும் அவங்கள வந்து? அந்த தாய் தான். இதுதான் நடக்கும் சம்பவம் இல்லைங்களா? அந்த நேரத்துல அவங்க தான் வந்து என்ன பண்ணணும், சில வார்த்தை சொல்லி சாந்தப்படுத்தணும். அதே போல பிசினஸ்லயோ வேலை ஸ்தலத்திலயோ ஓனர் ரொம்ப பயங்கரமா இருக்கும்போது நல்ல ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து என்ன பண்ணுவான்னா பயங்கரமா எரிச்சலா இருப்பார். அவர் போய் யாரு சாந்தப்படுத்தணும்னாக்கா ஒரு குறிப்பிட்ட ஆள், அவருக்கு பிரியமானவங்களோ நல்ல ஆலோசனை கொடுக்கணுங்களோ இல்ல அவருக்கு ரைட் ஹேண்டா இருக்கணும் வந்து சொல்லுவாங்க. அவர் சொன்னது என்ன தப்பு இருக்கு, இல்ல அது ஏதோ கோபப்பட்டு சொல்லிட்டாரு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அவரை சாந்தம் என்ன பண்ணுவாங்க, ஹல்லேலூயா. அந்த எரிச்செல்லாம் போயிட்ட பிறகு சரி ஆச்சுப்பா, நான் வந்து வேலை செய்ய, அதை பண்ணு, இனிமே அப்படி செய்யாத, இனிமே ஒழுங்கா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி சாந்தப்படுத்துவாங்க. இந்த எரிச்சலுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் கடந்து போறேன். நாகமான் என்று சொல்லப்பட்ட ஒரு சீரியாவுடைய சேனாதிபதி, அவனுக்கு உடம்புல குஷ்டரோகம் இருக்கு. ஆனா அவன் பெரிய மாவீரன். அப்போ எலிசாவுடைய ஒரு சம்பவத்தை அந்த நாட்டுல இருக்கிற ஒரு இஸ்ரவேலுடைய சிறு பெண் வேலைக்காரியா இருக்கிறா. அவர் சொல்றா, இந்த மாதிரி எங்க நாட்டுல ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, அவர்கிட்ட போனீங்கன்னாக்கா ஐயாவுடைய குஷ்டரோகம்லாம் அவர் என்ன பண்ணுவார், குணமாக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அவங்களும் அவன் மனைவி என்ன பண்றா சொல்றான். அவனும் என்ன பண்றான், ஒரு பெரிய சேனையோட பெரிய பொருளோட வெள்ளி பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு காணிக்கை எடுத்துக்கொண்டு எலிசா பார்க்க வரான். அவன் என்ன நினைச்சுட்டு வரான்னாக்கா, இந்த தீர்க்கதரிசி இந்த ஊழியக்காரன் என்ன பண்றாரு, வெளியே வந்து என் உடம்புல தட்டி என் உடம்ப தடவி இல்லை எண்ணெய் பூசி என் குஷ்டரோகத்தை போக்குவாரு அப்படின்னு பல கனவுகளோடு வரான். ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்துல கூட இன்னைக்கு நிறைய பேரு பாஸ்டர் அப்படி பேசுவாரு இப்படி பண்ணுவாரு. ஆனா பாஸ்டர் அந்த விதத்துல என்ன பண்ண மாட்டார், பேச மாட்டார். ஐயோ பாஸ்டர் என் தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அப்படின்னு சார் பாஸ்டர் என் வீட்டுக்கு வர மாட்டாரு, என்கிட்ட சரியா பேச மாட்டான். இந்த மாதிரி அந்த நாகமான் போல பல முறுமுறுக்கள் இருக்கும். அவனு அப்படித்தான் நினைச்சு வந்தான். ஆனா எலிசா தீர்க்கதரிசி என்னன்னாக்கா வீட்டுக்குள்ள இருந்து என்ன பண்றாருன்னா, வெளியே இருந்து உள்ள இருந்து என்ன பண்றாரு, வீட்டுக்கு வெளியா இருக்கிற அவனை பார்த்து சொல்றாரு, நீ போய் யோர்தான் நதியில 7 முறை என்ன பண்ணு, முழுகி எழுந்துன்னு சொல்லி அனுப்புறாரு. உடனே பயங்கரமான எரிச்சல். ஏன்னா அவன் பெரிய ஆள், மாவீரன், அந்த சீரியா தேசத்துடைய பெரிய ஒரு தளபதி.
சேனாதிபதி, அவன்கிட்ட பல லட்சம் போர் வீரர்கள் இருக்கான், பல வெற்றியில கண்டவன். அவன்கிட்ட வந்து அந்த ராஜாவே ஆலோசனை கேட்டுதான் எந்த காரியம் செய்வார். மந்திரிமாரெல்லாம் அவனை பார்த்து நடுங்குவாங்க, சேனைகள் அந்த தேசமெல்லாம் அவனை பார்த்து நடுங்கும். மற்ற தேசத்தார் இந்த மாதிரி நாகமான் வருகிறாங்கன்னா நடுவான். அவ்வளவுப்பட்ட மாவீரன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நான் ஏதோ வீட்டுல கூப்பிட்டு மரியாதையா சோபால உட்கார வச்சு காபி டீ கொடுத்து ஜூஸ் கொடுத்து மரியாதையா பேசுவான்னு பார்த்தா வீட்டு வாசல நின்னு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதிரி நிறைய பேர் கோச்சுக்கு போயிருக்காங்க. ஒரு ஊர்ல ஒருத்தர் கூட வந்து மோகன் பாஸ்டர் உள்ளதே எனக்கு ஆன்சர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புகார் வச்சார். இந்த மாதிரி வெளியே அப்ப உள்ளதான் வந்து ஏதோ சொல்ல ஏதோ ஒரு சத்தம் போட்டாரு, எனக்கு பிடிக்கல, வீட்டு வாசல்ல நின்று பேசிட்டாரு. ஆனா சூழ்நிலை அவர் என்னன்னு புரிஞ்சுக்கல, நான் என்ன சொன்னேன் என்னன்னு தெரியல, அவரு தப்பா புரிஞ்சு போயிட்டார், எரிச்சலோட போயிட்டார். அப்புறம் பேசி கீசி சமாதானம் பண்ண வேண்டியதாச்சு. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இந்த மாதிரி தான் நாகமானுக்கு பயங்கர எரிச்சல், தாங்க முடியல. நான் யார், நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என் பின்னாடி பார், பேக்ரவுண்ட் பார், எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லி அவர் பயங்கரமான ஒரு எரிச்சலுக்குள்ள என்ன பண்ணார்னா தாங்க முடியாம போயிட்டார். போகும்போது சொல்லிட்டு போனார், இவன் தான் யோர்தான் நதின்னு சொல்றான், என் நாட்டுல ஓடுற நதிகள் பயங்கரமானது, ரொம்ப அழகானது, சுத்தமான தண்ணி. இவன் தான் யோர்தான் நதியை பத்தி பெருமையா பேசுறான், இந்த நதியில தான் நான் முழுகணுமா, என் நாட்டுல இருக்க நதி இதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு, தண்ணி அற்புதமா இருக்கு, அந்த நதியை விட இந்த நதி பெரிய நதியான்னு சொல்லி சொல்லிட்டு போறான். ஹல்லேலூயா. கோபதாபமாக எரிச்சலாக போறான். எரிச்சலா போகும்போது நதி கிட்ட போகும்போது அந்த யோர்தான் நதி பக்கமா போகும்போது அவனுடைய தளபதியில ஒருத்தன் வந்து சொல்றான், நல்லா புரிஞ்சுக்கலாம் ஐயா, அந்த தீர்க்கதரிசி உங்கள்கிட்ட ஒரு அரண்மனை கேட்டிருந்தாலும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, அரண்மனை கொடுத்திருப்பீங்க. இல்ல டன் கணக்கான கோல்டு கேட்டிருந்தாலும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, கொடுத்திருப்பீங்க. இல்ல 10 உயிரை எடுத்துன்னு வான்னு சொல்லியிருந்தாலும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, அத தயங்காம 10 உயிரை எடுத்து வந்திருப்பீங்க. அவர் என்ன சொன்னாரு, யோர்தான் நதியில இறங்கி 7 முறை முழுகுதான் சொன்னாரு, இது பெரிய விஷயம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லும் போது அந்த சேனாதிபதி, அந்த தளபதியுடைய கோபம், அந்த எரிச்சல்லாம் அப்படியே போயிடுச்சு. என்ன போயிடுச்சுங்க, அந்த எரிச்சல் அப்படியே போய், ஓ அப்படியா, இது சிம்பிளான விஷயம் இல்லையா, அவர் பெரிய காரியம் ஒண்ணு செய்ய சொல்லி ஒரு சிம்பிளான விஷயம், நதியில இறங்கி ஒரு 7 டைம் முழுகி முழுகி என்ன சொன்னார், இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா, நீ சொன்னது கரெக்ட். ஹல்லேலூயா. நிறைய பேருக்குள்ள இப்படிதான் இருக்கும், மண்டியில அப்படியே தான் இருக்கும், ஃபிட்டா இருக்கும். அவன் என்னப்பா அப்படி சொன்னாரு, நான் யார் தெரியுமா, நான் என்னுடைய இது எப்படி தெரியுமா, அப்படியே நான் பண்ண அதுக்குள்ளேயே அந்த எரிச்சலுக்குள்ளேயே இருக்கும். யாராவது வந்து சொன்னாங்கன்னா என்ன ஆயிடும்னா நமக்குள்ள அதை அப்படியே அப்படியே சாந்தமா. பாரு, எனக்குள்ளே ஒரு சிந்தனை இருந்துச்சு, நம்ம ஏன் இங்க வீடு இருந்தோம், ஹல்லேலூயா, எதுக்கு வீடு, இந்த வீட்டை குறித்தே யோசிச்சிருந்தேன். அப்ப ஆவியானவர் அந்த எண்ணத்தை அப்படியே ஒடிச்சார். எப்படி ஒடிச்சாரு, அந்த ஒரு வினாடிக்குள்ள அந்த எண்ணத்தை என்ன பண்ணார், சுக்கு நூறா மாத்தினார். உன் வீட்டுக்காக உனக்காக நான் என்ன பண்ண, இந்த இடத்த உனக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் வீட்டுக்காக இல்ல, எனக்காக தெரிந்த இடத்துலதான் நீ வீடு வந்திருக்க அப்படின்னு ஆயிடுச்சு அந்த எண்ணம். புஸ்தகம் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இதே போலதானே பல எண்ணங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த எண்ணங்களோட தான் நம்ம எரிச்சலா இருந்திருக்கிறோம். ஆனா அது யாரும் என்ன பண்ணணும்? ஒடிச்சு காட்டணும், சாந்தப்படுத்தி ஏதோ ஒண்ணு பண்ணணும். அவன் பாருங்க என்ன பண்றானாக்கா, அந்த யோர்தான் நதியில போனா, நீ சொன்னது கரெக்ட் தாங்க, இவ்வளவு நாள் அந்த எரிச்சலோடு இருந்த, என் நாட்டுக்கு புறப்பட்டு போனேன்னு இருந்த இந்த எலிசா தீர்க்கதரிசிய ஒரு ராணுவத்தை கொண்டு என்ன பண்ணணும், இவனை அழிக்கணும் தான் நினைச்சேன், இவன் என்னைய பார்த்து இப்படி பேசிட்டானே, எனக்கு மரியாதை கொடுக்கலையே, மதிக்கலையே, நான் ஒரு பெரிய சேனாதிபதி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படிதான் போய் கொண்டு இருந்தான். பழி வாங்கணும்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்திருக்கும். அந்த சின்ன கேப்ல பெரிய காரியங்கள், பெரிய இதுவெல்லாம் பண்ணிருப்பாங்க, பல உயிரெல்லாம் போயிருக்கும். ஹல்லேலூயா. அந்த எரிச்சலுக்குள்ள. ஆனா அவங்ககிட்ட இருக்கிற ஒரு அதிபதி வந்து சாந்தமா சொன்னான், அது எடுத்து சொன்னான், புரியுற மாதிரி எடுத்து சொன்ன அந்த மண்டைக்கு அப்படியே சாந்தமாச்சு. ஹல்லேலூயா. என்ன போற போக்குல ஒரு நதியில என்ன பண்ணலாம், 7 முறை குளிச்சுட்டு போயிடுவோம், முழுகி எழுந்திருப்பாங்க, என்ன பெரிய காரியம், பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி 7 முறை முழுகினா, 7வது முறையில அவன் முழுகி எழுந்திருக்கும் போது அவன் உடம்புல இருக்க குஷ்டம்லாம் போயிடுச்சு. ஹல்லேலூயா. ஒரு குழந்தை, ஒரு சின்ன பிள்ளையோட உடம்பு போல மாறிடுச்சு, சந்தோஷமாயிட்டான். பாத்தீங்களா? இந்த காரியத்தை செய்ய சொல்லி யாரும் ஒரு சாதாரண மனுஷன் என்ன பண்ண, ஒரு அதிபதி வந்து எடுத்து சொன்ன, அவ்வளவுதான். அந்த எடுத்து சொல்ற விஷயம் தான் அவனுக்கு புரிஞ்சு. பிதாவாகிய தேவன் எரிச்சல் உள்ள தேவன். ஹல்லேலூயா. நம்மளை பொறுத்துக்க மாட்டார், அழிக்கணும், இவங்களை விட்டு அகற்றணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படிதான் அவருக்கு என்ன இருக்குன்னா என்ன இருக்கும். இதே போலதான் பல விஷயங்கள் நாம் பார்த்திருக்கோம். மோசே கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். அவன் யார் தெரியுங்களா? ஒரு கொலை பண்ணினவன். அவன் ராணுவத்துல பெரிய ஆள், ஒரு இளவரசன், ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறவன், அந்த அரண்மனையில சுகபோகமாக ஏகபோகமா வாழ்ந்தவன். பாவத்துக்கும் இன்பத்துக்கும் சுகத்துக்கும் எந்த ஒரு பஞ்சமே கிடையாது. அவன் கட்டளை எடுக்கிறதுக்கு, அது கீழ்ப்படுறதுக்கு, அது செய்யறதுக்கு நூறுக்கணக்கான வேலைக்காரர்களும் போர் சேவகர்களும் இருந்தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு கோபக்காரனா இருந்தான். ஏதோ ஒரு சூழ்நிலை என்ன பண்ணிட்டான், ஏதோ நடந்து நாட்டை விட்டு ஓடிட்டான், தேசத்தை விட்டு ஓடி வனாந்தரத்துல பல வருஷங்கள் ஆடு மேய்ச்சி கொண்டு வாழ்ந்திருக்கான். ஹல்லேலூயா. அவனை பார்த்து கர்த்தர் சொன்னான், நீ வா, என்ன பண்ற, உன்னை நான் தலைவனாக அனுப்புறேன், ரட்சகனா அனுப்புறேன்னு சொல்லி கூப்பிட்டார். கூப்பிட்டு போனான். ஆனா போன ஜனம் யாருன்னா பயங்கரமான ஜனம், வணங்கா கழுத்துள்ள ஜனம். என்ன ஜனம்? வணங்கா கழுத்துள்ள ஜனம், கொஞ்சம் கூட கீழ்ப்படியாது. இப்பதான் சாப்பிட்டு இருக்க இந்த வலது கையில, இடது கையில என்ன சாப்பாடு கொடுத்த, நான் சாப்பிடவே இல்லையே அப்படி சொல்ற ஒரு ஜனம் தான் அது இஸ்ரவேல் ஜனங்கள். கர்த்தர் 2 வாரத்துக்கு முன்னாடி பெரிய அற்புதம் செஞ்சிருப்பாரு. ஐயா ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் முழுகிட்டு வாயெல்லாம் துடைச்சிட்டு, எங்க நான் சாப்பிட்டுருக்கேனா பாரு, சாப்பாடு நீ கொடுத்தியா? ஐயோ இல்லையே. ஹல்லேலூயா. இவ்வளவு போட்டிருப்பாங்க கறி தூக்கி தட்டுல, சாப்பிட்டு எங்க எனக்கு கறி கொடுத்தா, எனக்கு சாப்பாடு கொடுக்கலையே, எங்க கறி பேசி இல்லையே. அப்படி ஒரு சொல்ற கூடியதான் ஒரு பயங்கரமான ஜனம். ஹல்லேலூயா. அந்த ஜனங்கள் இடத்துலதான் யார் அனுப்பிச்சார் கர்த்தர்? மோசே அனுப்பினார். இப்ப அந்த ஜனங்கள்லாம் கடந்து வரும்போது வனாந்தரத்துல ஆண்டவரை 10 முறை, ஒரு முறை இல்லைங்க, யாரை கோபப்படுத்தினது? 10 முறை. யார? கர்த்தரை. கர்த்தரை கோபம் ஓட்டினா என்ன நடக்கும் தெரியுமா? அமைதியாரு, எனக்கு மட்டும் கோவிச்சு மூக்குல மேல ஏறிச்சு அவனுக்கு. ஹல்லேலூயா. அந்த மாதிரி ஆண்டவர் 10 முறை, ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, அந்த ஜனங்க 10 முறை கர்த்தரை அவர் கோபப்பட்டா அந்த கண்மலெல்லாம் அப்படியே அசியமா. வேதம் சொல்லுது சங்கீதத்துல, கர்த்தர் கோபம் கொண்டால் யோர்தான் நதி, கடல் எல்லாமே அப்படியே நடுங்கும், பயப்படும். ஆனா இந்த ஜனங்க அப்ப ஒரு தடவை 10 முறை என்ன பண்ணாங்கன்னா கோபம் ஓட்டினாங்க. ஹல்லேலூயா. அந்த 10 முறையும் அவரை சாந்தப்படுத்தினது யார் தெரியுமா? மோசே. ஒரு முறை கர்த்தர் சொல்றார், மோசே என்னை விட்டு போயிடு. ஒரே ஒரு வினாடிக்குள்ள இவங்களை என்ன பண்ற, அத்தனை பேரும் சாம்பலா இருக்கிற அத்தனை பேரும் அழிச்சிடுறாங்க. உனக்கு வேணா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தரேன், இவங்களாம் அடிச்சிட்டு உன்னை என்ன பண்றேன், உன் வம்சத்தை பெரிய இனமா ஆக்குறேன், நீ ஆபிரகாம் போல நீ ஒரு பெரிய தகப்பனா இரு, உன் வம்சத்தை பெருசா மாத்தி காட்டுற அப்படின்னா ஒரு ஆஃபர் கொடுத்தார் கர்த்தர். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. சாந்தப்படுத்தலாம். என்ன எப்படி சாந்தப்படுத்தலாம் தெரியுமா கர்த்தரை? ஆண்டவரே, நீர் மன்னிப்பதில் மகிமை பொருந்தவர், நீர் நீடிய சாந்தம் உள்ளவர், நீர் அன்புள்ளவர், நீர் பொறுமையுள்ளவர், உம்முடைய கரத்தின் கிரியைகள் இவர்கள், உம்மால் அழிக்கப்பட்ட ஜனம், உம்முடைய தாசராகிய ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிருக்கீங்க, இந்த வம்சத்தை ஆசீர்வதிப்பேன், எகிப்திலிருந்து கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுடைய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கீங்க. நீங்க இந்த ஜனத்தை இந்த வனாந்தரத்துல அழிச்சு போட்டா பார்வோனும் அவனுடைய எகிப்து ஜனம் என்ன நினைப்பாங்க, அவனுடைய கடவுளுக்கு பலம் இல்ல, கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னாரு, அந்த தேசத்துல சேர்க்க முடியல, அவனை அழிச்சு போட்டாங்கன்னு கேவலமா பேச மாட்டாங்களா? இப்படி சொல்லும் போது ஆண்டவர் சொல்றார், நீ சொன்னது கரெக்ட். ஹல்லேலூயா. எஸ், நீ சொன்னது உண்மைதான். உனக்காக என்ன பண்ண, இந்த ஜனங்களை மன்னிக்கிறேன், உனக்காக உன்னுடைய வார்த்தை நிமித்தம் இந்த ஜனம் என்ன பண்ண, நான் மன்னிக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? யாரோ ஒருத்தர் இருக்கணும், குடும்பத்துல இருப்பாங்க ஒருத்தர் பயங்கரமான ஆளு, சர்வாதிகார மாதிரி, நேப்கால் நேச்சர் மாதிரி, சொன்னதுக்கெல்லாம் அப்படியே பிச்சு போறோம். ஹல்லேலூயா. அவனை சாந்தப்படுத்துனே ஒருத்தர் இருக்கணும். எப்பவுமே பாசிட்டிவ் பாசிட்டிவ் தான் லைட் வராது. கரண்ட்ல ரெண்டு பிளக்ல நீங்க அந்த டெஸ்டர் வச்சு பார்த்தா ஒண்ணு எரியணும், ஒண்ணு எரியக்கூடாது. ஒரு ரெண்டுல வச்சா அப்பதான் இந்த இதான் எரியும். ரெண்டும் பாசிட்டிவ் வந்துச்சுன்னா லைட் எரியாது. ஹல்லேலூயா. குடும்பத்துல ரெண்டு பேரு, ஒருத்தர் நெகட்டிவா இருக்கணும், ஒருத்தர் பாசிட்டிவா இருக்கணும். அப்படின்னா ஒருத்தர் கோபக்காரா இருந்தா ஒருத்தர் சாந்தப்படுத்துறவா இருக்கலாம். ரெண்டு பேரும் கோபக்காரா இருந்தா என்ன ஆகும்? குடும்பம் குட்டிச்சோரா போகும். ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? சொல்றது புரியுதா? புத்தி உள்ள ஸ்திரீ, புத்தி உள்ள ஸ்திரீ சொல்லுங்க. ஹல்லேலூயா.
இதுல புத்தி இதுதான் ஃபர்ஸ்ட் புத்தி, இங்கதான் புத்தி வரணும். சாந்தம், ரொம்ப பொறுமை. அதான் சொல்றேன், நிதானத்துல, தானத்துல எது பெருசுங்க? நிதானம் தான். அன்னதானம், வஸ்திரதானம், ரத்த தானம் கிடையாது, நிதானம். என் தாசனாகிய யோபு போல நீங்க நிதானமா பேசலையே, உங்க மேல எனக்கு கோபம் வந்து மூணு நண்பர்கள் மேல கர்த்தர் கோபம் கொண்டார். என் தாசனாகிய யோபு போல நீங்க நிதானமா பேசலையே. சரி போவோம், யோபு உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டும், அப்புறம் மன்னிச்சிடலாம். ஆனா போய் யோபு ஜெபம் பண்ணா, பலி செலுத்தினா, அவருக்காக பரிந்து பேசினா கர்த்தர் மன்னிச்சிட்டார். யாரும் மூணு பேரும் மன்னிச்சிட்டார். இயேசு கிறிஸ்து எங்க போனாரு? பிதாவுடைய வலது பாரிசத்தில் நமக்காக பரிந்து பேசும்படி கடந்து போனார். ஹல்லேலூயா. அதனால இன்னைக்கு சபை எவ்வளவுதான், இன்னைக்கு உலகத்துல இருக்க பல கர்த்தருடைய சபைகள் எவ்வளவுதான் அசுத்தம் பண்ணி எகிறினாலும் இன்னைக்கு நம்ம உயிரோடு இருப்பது யாருடைய தயவு? இயேசு கிறிஸ்து உனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னும் நமக்காக அவர் வலது பாரிசத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய காயங்களை காட்டி, தன்னுடைய தலையை காட்டி, தன்னுடைய விலாவை காட்டி, தன்னுடைய முதுகை காட்டி, இவர்களுக்காக என்ன பண்ணனா, இவர்களுக்காக, யாருக்காக? இந்த மக்களுக்காக நான் சிலுவை சுமந்திருக்கிறேன். என்னுடைய காயங்களை பாரும், என்னோட தலையில முள்ளி குத்துனதை பாரும், என்னோட விலாவை பாரும், என்னோட முதுகை பாரும். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரதுக்கு முன்னாடி பிதாவாகிய தேவனை சாந்தப்படுத்துறதுக்கு ஒன்று இருந்துச்சு, அதுதான் தேவாலயம். அந்த தேவாலயத்துல அவரை சாந்தப்படுத்தணும்னாக்கா ஒரு மனுஷன் தான். அவன் யாருனாக்கா ஆரோன். ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அந்த தேவாலயத்துல பல ஆராதனை இருக்கு, ஆராதனை முறைகள். அந்த ஆராதனை முறைகள் போயிட்டு என்ன பண்ணா, தேவனை சாந்தப்படுத்துறதுக்கு அந்த ரத்தத்தை கொண்டு போகணும். மகா பரிசுத்த ஸ்தலத்துல அந்த ரத்தத்தை கொண்டு போய் அந்த பலிபீடத்துல அந்த ரத்தத்தை செலுத்தணும். அந்த தூபாண்டத்துல போய் தூபத்தை செலுத்தணும். அப்பதான் அந்த ஜெபத்தை கேட்டு பிதாவாகிய தேவன் என்ன பண்ணுவார்னா சாந்தமாவார். அழிக்கணும் என்று சொல்லி ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. வனாந்தரத்துல வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் 10 முறை கோபப்படுத்தினாங்க. அது ஒண்ணு என்னன்னாக்கா பயங்கரமான கோபம் வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணார்னா, தேவனுடைய வாதை, அந்த வாதை உருவாக்கி கொண்டிருக்கும் போது ஆயிரக்கணக்கான ஜனம் செத்து கொண்டிருக்காங்க, துடிச்சு, அந்த வாதைனால துடிச்சு செத்து கொண்டிருக்காங்க. மோசேக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, எத்தனை டைம் நான் இவனுக்காக பரிந்து பேசணும்னு சொல்லி ஒரு சம்பவத்தை செய்ய சொன்னார். ஆரோன், ஆரோன், நீ என்ன பண்ண, பலிபீடத்துல இருக்கிற அந்த தூபத்தை எடுத்துக்கொண்டு இந்த பொற்பத்தை பாத்திரத்துல போட்டு நீ என்ன பண்ணு, செத்தவங்களுக்கு அந்த தேவாலயத்துல போய் அதை அசைவாட்டு. ஹல்லேலூயா. என்ன பண்ண நீ அந்த ஜெபத்தை, அந்த பொற்பத்தை, அந்த தூபத்தை அசைவாட்டு. அவன் அப்படி அசைவாட்டி கொண்டு இருக்கும்போது அந்த வாதை அப்படியே நின்று போச்சு. என்ன ஆயிடுச்சு? அப்படியே நின்று போச்சு. பல ஆயிரம் பேர் செத்து கொண்டிருக்காங்க. அந்த வாதை, அந்த தூபத்தை காட்டின உடனே, ஆரோன் காட்டின உடனே அந்த வாதை நின்னு போச்சு. ஹல்லேலூயா. உங்களுக்கு புரிஞ்சா நான் சொல்றது?